ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மனதின் ஓசையில கேட்க போற கதையோட பேரு குறைகள். இளைஞன் ஒருத்தவன் புகழ்பெற்ற ஓவியர்கிட்ட மாணவனா சேர்ந்து ஓவியம் பயின்றான். அவரும் அவனுக்கு அழகான ஓவிய கலைய நல்லாவே கத்துக் கொடுத்தாரு. நல்லா கற்று தேர்ந்ததும் இளைஞன் தன்னோட திறமைய பரிசோதிக்க நினைச்சான். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு அழகான ஓவியத்தை வரைஞ்சான். அந்த ஓவியத்தை மக்கள் பல பேர் கூடுற ஒரு பொது இடத்துல வச்சு அதுக்கு பக்கத்துல ஒரு பலகையில, நண்பர்களே, இந்த ஓவியத்தை நான் வரைஞ்சிருக்கேன். நான் புதியவன், அதனால இதுல தவறுகள் இருக்கலாம். நீங்க எங்கெல்லாம் தவறு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அங்க ஒரு இன்டு மார்க் போடுங்க அப்படின்னு எழுதி வச்சுட்டு வந்துட்டான். அன்னைக்கு சாயங்காலம் போய் பார்க்கும்போது ஓவியமே தெரியல, முழுசுமா இன்டு மார்க் தான் இருந்துச்சு. அந்த இளைஞன் மனம் உடைஞ்சு போயிட்டான். இவ்வளவு தவறுகளை மக்கள் சுட்டி காட்டியிருக்காங்களே, இனி தான் ஓவியமே வரைய போறதில்ல அப்படின்னு முடிவெடுத்தான். அவனுக்கு உயிர் வாழவும் விருப்பமில்ல. தன்னோட குருவை சந்திச்சு அழுதுகிட்டே இந்த விஷயத்த சொன்னான். அவரு அவனை தேத்திட்டு, எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடு, மக்களோட கணிப்பு தவறுன்னு நான் உனக்கு நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. தயக்கத்தோட அவனும் ஒத்துக்கிட்டான். அவனை முன்னாடி வரைந்த ஓவியம் மாதிரியே திரும்பவும் ஒரு ஓவியத்தை வரைய சொன்னாரு. அவனும் கஷ்டப்பட்டு முன்னாடி வரைஞ்சது மாதிரியே அச்சு அசலா ஒரு ஓவியத்தை வரைஞ்சான். குரு அதை எடுத்துட்டு போய் முன்னாடி ஓவியத்தை வச்ச அதே இடத்துல வச்சாரு. பக்கத்துல பலகையில, நண்பர்களே, நான் இந்த ஓவியத்தை வரைஞ்சிருக்கேன். நான் புதியவன், அதனால இதுல தவறுகள் இருக்கலாம். இந்த ஓவியத்துல நீங்க எங்க தவற கண்டாலும் உடனே பக்கத்துல இருக்கிற பிரஷையும் பெயிண்டையும் வச்சு சரி செய்யலாம் அப்படின்னு எழுதி வச்சுட்டு வந்துட்டாரு. சாயங்காலம் ரெண்டு பேருமே போய் பார்த்தாங்க. ஓவியம் அப்படியே இருந்துச்சு. இதுல யாரும் எந்த திருத்தமும் செய்யல. குரு இன்னும் ஒரு நாள் விட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாரு. மறுநாள், அதுக்கு அடுத்த நாள் கூட யாருமே ஓவியத்தை திருத்தம் செய்யல. குரு மாணவன் கிட்ட, பாத்தியா, குற்றத்தை சுட்டி காட்ட சொன்னா எல்லாருமே போட்டி போட்டுட்டு முன் வருவாங்க. குற்றத்தை திருத்தி மேம்படுத்த சொன்னா யாருமே தயாரா இருக்க மாட்டாங்க. இவங்களோட விமர்சனத்தை பார்த்து பயந்து உன்னோட வாழ்க்கைய பாழாக்கிக்க நினைச்சியே அப்படின்னு சொன்னாரு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுது? அத நான் என்ன சொல்றது, அதான் குருவே சொல்லிட்டாரே, அதையே ஃபாலோ பண்ணுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மறக்காம ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு கதையோட உங்களை வந்து மீட் பண்றேன்.